மாயத்திலும் மந்திரத்திலும் உன்னை மிஞ்சியவன் நான், என்னை மிஞ்சியவள் நீ. நமக்குள் ஏன் இந்த வீண் சச்சரவு? மரியாதையாக மகேந்திரமணியை கொடுத்து விடு, சென்று விடுகிறேன்.
உங்கள் புண்ணிய வசத்தால் என் சாபம் விமோச்சனம் அடைந்தது. என் கடமை முடிந்தது.
இதுவா மகேந்திரமணி?
ஆம், இதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறது. அனந்த ஜுவாலை கனகன கிங்கிணி மகேந்திரமணி. இந்த மந்திரத்தை ஜெபித்தால் தான் மணி பிரகாசித்து பலன் தரும். நான் விடைபெற்றுக் கொள்கிறேன்.
ஏ அண்ணா, லட்சுமணா, சத்ருகா, எழுந்துருங்களா? மணிடா, மணி. ஏ மகேந்திர மணிடா.
மணி, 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 மணி,
மகேந்திரமணி, மகேந்திரமணி.
இதுவா மணி? பிரகாசிக்கலையே.
ஏய், மந்திரண்டா, மந்திரம்.
மந்திரமா? எப்படி?
அனந்த ஜுவாலை கனகன கிங்கிணி மகேந்திரமணி.
தம்பி, தகதகா தகதகா போடா மண்டு, உனக்கு எதுவுமே சொல்ல முடியாம தவிக்கிறேன்டா. இது சூரிய சந்திர மணிடா. மணி மங்கி போச்சா?
தம்பி தம்பி, எங்க அந்த மந்திரத்தை சொல்லு, நாங்களும் சொல்றேன்டா.
நாக்கு திரும்புமாடா உங்களுக்கு?
திரும்பும் திரும்பும்.
அப்ப சொல்லுங்க பாக்கலாம். அனந்த ஜுவாலை.
அனந்தன் மாலை.
ஏ இல்லடா, அனந்த ஜுவாலை
அனந்த ஜுவாலை
கனகன கிங்கிணி.
சொல்றா.
ஏ உன்னதாண்டா, கனகன கிங்கிணி.
கனகன மங்கினி.
ஐயோ, கனகன கிங்கிணி மகேந்திரமணி.
கனகன கிங்கிணி மகேந்திரமணி.
தம்பி, நம்ம மாமாவை பழக்க வச்சுட்டோம்டா.
இனிமே நாம தான் மகாராஜாக்கள். இனிமே நாம தான் மகாராஜாக்கள்.
சரி வாங்க.